சார், வர பாராளுமன்ற election ல எந்த கட்சி ஜெயிச்சு ஆட்சி அமைக்க போகுது, எந்த கட்சி எதிர்கட்சியா உட்கார போகுது சார்?
இப்போ நீங்கள் கேட்குறது வந்து உங்களுக்கு ஏறத்தாழ இருக்கிறது சொன்னால் போதுமா, இல்லை கரெக்டாக சொல்லணுமா?
ஏறத்தாழ கரெக்டாவா சார்? ரெண்டுமே சொல்லுங்களேன்.
கரெக்டான ரிசல்ட் சொல்லிடுறேங்க. ஜூன் 4ஆம் தேதி வந்து ஏறத்தாழ சொல்லிடுவேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுறேங்க.
சார், வரப்போற பாராளுமன்ற election தேர்தல்ல எந்த கட்சி ஜெயிச்சு ஆட்சி அமைக்க போகுது, எந்த கட்சி எதிர்கட்சியா உட்கார போகுது சார்?
உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் வேணுமா, இல்லை ஏறத்தாழ இருந்தால் பரவாயில்லையா?
கரெக்டா ஏறத்தாழ ரெண்டுமே சொல்லுங்களேன்.
ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஏறத்தாழ சொல்லிடுவேன். அடுத்த நாள் கரெக்டாக சொல்லிடுவேங்க.
இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே.
அப்புறம் எதுக்கு என்ன கேட்ட?
சார், தேர்தல்ல ஓட்டு போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செத்தவன்லாம் ஓட்டு போட்டுருக்காங்க, ஓட்டு போடாதவன்லாம் செத்துக்குன்னு இருக்கான்.
தேர்தல் நேரத்துல வேட்பாளர்கள்லாம் வந்து மக்களை சந்திக்கிறாங்க, அதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
இப்போ சந்திப்பாங்க. ஜெயிச்ச அப்புறம் மக்களா போய் தேடி பார்த்தா கூட ஜெயிச்ச வேட்பாளர் பார்க்க முடியாது.
அது தேர்தல்ல ஜெயிச்சவங்களுக்கும் தோத்தவங்களுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
தோத்தவங்க வீட்டில் இருப்பாங்க, ஜெயிச்சவங்க பார்லிமெண்ட்ல இருப்பாங்க. மொத்தத்தில் ரெண்டு பேருமே பார்க்க முடியாது.
ஓகே ஓகே சார், வேட்பாளர்கள்லாம் வாக்குறுதி கொடுக்குறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
வாக்குறுதி கொடுக்கறத விட பொய் சொல்றாங்கன்னு மட்டும் என்னால் அடிச்சு சொல்ல முடியும். எல்லா வேட்பாளரும் பாருங்களேன், நான் தான் ஜெயிப்பேன் இந்த தொகுதியில், நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்னுமா. ஆனால் ஒருத்தர் உண்மையை சொல்லுவாங்க.
அது யார் சார்?
இந்த ஜெயிச்ச வேட்பாளர் மட்டும்தான் நான் தான் ஜெயிப்பேன்னு சொன்னது 10 பேர்ல அவரும் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் மட்டும்தான் உண்மை சொல்லியிருக்காரு.
பாத்துக்கிறீங்களா மக்களே? சார், தேர்தல் நேரங்கள்ல நீங்க ஆச்சரியமா பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
வேட்பாளர்கள்லாம் எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாரோ ஒரு வேட்பாளர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா
ஆனால் ஓட்டு போடுற மக்கள் இது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லைங்க.
ஆமாப்பா. எல்லா கட்சியும் என்னென்ன சொல்லி சார் ஓட்டு கேக்குறாங்க?
ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. எதிர்கட்சியாக இருந்தால் அவங்க இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. இதில் வருத்தப்படுற விஷயம் என்ன தெரியுமா? வந்தால் அடுத்தது என்ன பண்ண போறோன்றது யாருமே சொல்றது இல்லைங்க.
கரெக்டா தான் சொல்றாரு. என்ன சார் எல்லாம் ஏழை ஏழைங்கிறான். நம்ம நாட்டு பணம் நம்ம தான் பிரிண்ட் போடுறோம்.
ஆ ஆ
எல்லாருக்கும் பிரிண்ட் போட்டு இந்த 5 கோடி இந்த 10 கோடி அப்படின்னு கொடுத்துட்டு போனான்னா சார்?
பணக்கார நாடாயிடும்ல.
ஆமா சார்.
செம்ம ஐடியாங்க. உங்க மூளையை எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? உங்க திறமையே வேறங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு 5 கோடி இருக்கு, என்கிட்ட ஒரு 5 கோடி கொடுத்துட்டாங்க. நாளைக்கு காலைல எந்த வேலைக்கு போவீங்க நீங்க?
நான் ஏன் வேலைக்கு போனோம்? அதான் 5 கோடி இருக்குல்ல.
ஓகே, அப்போ நானும் வேலைக்கு போக மாட்டேன், என்கிட்டயும் 5 கோடி இருக்கும். சரி, அரிசி பருப்புக்கு எங்கே போக, யார் அதை விளைவிப்பா?
கரண்ட் எப்படி வரும்? உங்கள் வீட்டுக்கு பால் யார் எடுத்து வந்து கொடுப்பா? ஆட்டோ எப்படி ஓடும்? பெட்ரோல் யார் தயார் பண்ணுவா? யார்ப்பா செய்வா? எல்லாரும் 5 கோடி இருந்து வேலைக்கு போகாம உட்காந்துருந்தா எப்படி நாடு நடக்கும்? அதனால்தான் அது மாதிரிலாம் செய்ய முடியாது.
ஓஹோ,
என்ன ஓஹோ ஓ,
நான் வந்தா நல்ல ஆட்சி அமைப்பேன், நல்ல ஆட்சி அமைப்பேன்றாங்களே சார், அப்படின்னா என்ன சார்?
நல்லாட்சி அப்படின்னா தொழில்துறை வளர்ந்துருக்கணும், எல்லோருக்கும் உணவு கிடைக்கணும், தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும்னுவாங்க. அதாவது ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் கிடைச்சது அப்படின்னா தன்னிறைவு அடைஞ்சிருவான். அப்போ இந்த நாடும் வளரும். அதுதான் நல்லாட்சி. இப்போ எனக்கு வேலை இருக்கு, எனக்கு நல்ல கல்வி இருக்கு, நல்ல மருத்துவம் இருக்கு, நல்ல உணவு இருக்கு அப்படின்னு ஒரு தனி மனிதன் நிறைவடைந்தால் அது நல்லாட்சி. அது அமைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டங்க. வாயை கலராதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சார், ஒவ்வொரு தொகுதியிலையும் 10 வேட்பாளரோ 20 வேட்பாளரோ அப்படிலாம் நிக்கிறாங்க. அவங்கள பத்தின குறை நிறைகள் எதனா இருந்தா சொல்லுங்க சார்.
பட் நிறைன்றதை அவங்க செஞ்சு முடிச்ச அப்புறம் சொல்லணும். குறை வேணா சொல்லலாம், இது ஏனோ தானோன்னு குறைய சொல்லக்கூடாது. உண்மையாக இருக்கிறத தான் நம்ம சொல்லணும். அப்படி பார்க்க போனீங்கன்னா நான் சொல்கிறேன், குறை என்ன அப்படின்னா நிற்கிற தொகுதியில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அந்த பிரச்சனையை தீர்க்க எவ்வளவு செலவாகும் அந்த லிஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ மக்கள்கிட்ட பிட்னோடி அடிச்சு இந்த சின்னத்தில் ஓட்டு போடுங்க கொடுக்கும் போதே இதெல்லாம் குறை இருக்குங்க, இதுக்கு இவ்வளோலாம் செலவாகுங்க, நான் வந்தால் இதெல்லாம் பண்ணுவேங்கன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பேப்பர் ஒவ்வொரு வீட்லையும் அந்த தொகுதி உட்பட்ட விஷயங்களை பேப்பராக கொடுத்து நம்ம கையில் ஏதாவது வீட்டில் அதை வச்சுக்கணும்னா, அப்போ இவர் போய் டெல்லியில் கேட்டு, ஐயா என் தொகுதிக்கு இவ்வளோலாம் நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், இவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி வாங்கி அதை மேம்படுத்தணும். யாருன்னா அது மாதிரி வரத்துக்கு முன்னாடி வாய் வார்த்தையாக சொல்கிறவங்க பேப்பரில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களா? அது மிகப்பெரிய குறைங்க. பிரிண்ட் பண்ணி கொடுத்தா மக்களுக்கும் தெரியும், மேலிடத்துக்கும் தெரியும், ஆமாப்பா அப்போ முன்னாடியே அவர் சொல்லியிருக்காருன்னு. இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றது என் கருத்துங்க, அவ்வளோதான்.
Sir super idea sir.
Ah
Sir, மக்கள்லாம் வேட்பாளரையும் குறை சொல்றாங்க, சரி ஜெயிச்சுட்டு வராங்க பாருங்க, அவங்களையும் குறை சொல்றாங்க, அது ஏன் சார்?
ம் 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 அது ஏன்னா ஓட்டு கேட்கும் போது எல்லாரும் வந்து நேரடியாக பார்த்து ஓட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நம்ம பார்க்க முடியறதில்ல, அதனால குறை சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு தீர்வு பண்ண முடியும். என்னென்னா, இந்த தொகுதிக்கு உட்பட்ட ஒரு ஆஃபீஸ் அவர் எடுத்து வாரத்தில் இந்த 2 நாள் என்னை சந்திங்க, என்னுடைய தொலைபேசி இது அப்படின்னு கொடுத்தாருன்னா, 2 நாள் சந்திச்சாருன்னா, ஐயா இது இல்லை, இந்த பிரச்சனை நீங்கள் சொன்னீங்க செய்யணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள குறை சொல்ல மாட்டாங்க. அவங்கள பார்க்கவே முடியறது இல்லைன்றதுனால குறை சொல்லுவாங்க தான். ஏன்னா அவங்க பார்க்கறதுக்கு வழி இல்லையே.
சார், தேர்தலுக்கு முன்னாடி நிறைய கட்சிகள் இருக்கு சார், அவங்கவுங்களும் தனி கோட்பாடு கொள்கைகள்லாம் இருக்கு.
ம் ம்
தேர்தல் வரும்போது அவங்கவுங்க கூட்டணி வச்சுக்கிறாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது வந்து கூட்டணி வச்சுக்கும் போது மட்டும் கொள்கையும் கோட்பாடும் பார்க்கறது இல்லை. ஏன்னா என்னுடைய கொள்கை வேற, இவருக்கு கொள்கை வேறனா ரெண்டும் சேரவே முடியாது. அதனால கொள்கையெல்லாம் பார்க்கறது தான் எனக்கு தெரியல. இன்னொன்று, மக்களுக்காக நாங்கள் சேர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்காக சேர்றதா இருந்தாலும் ஓரளவுக்காவது உடன்பாடு இருக்கணும். இங்கே எப்படி போயிட்டு இருக்குன்னா, யார் அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்க, எனக்கு எங்கே அதிகமாக சீட்டு கிடைக்குது, அந்த அடிப்படையில் போய் சேரும்போது தான் ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ கட்சி, உங்கள் கட்சி என்ன, உங்கள் கொள்கை என்ன, உங்கள் கோட்பாடு என்ன, மக்கள் நலனில் உங்களுக்கு அக்கறை என்ன, இப்படி பல கேள்வி இருக்குது. அதுக்கெல்லாம் பதில் இல்லை. சீட்டு ஜாஸ்தி கொடுத்தா போய் சேர்ந்துடுறாங்க, என்ன பண்ணலான்றீங்க?
மக்களே யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு சார். வெளிநாட்டு அரசியலுக்கும் இந்திய நாட்டு அரசியலுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
வெளிநாட்டில் ஒரு தனி மனிதன் எப்படி வேணால் இருக்கலாம். அவர் குடிகாரராக இருக்கலாம், சூதாட்டம் ஆடுறவராக இருக்கலாம், வேற எந்த மாதிரி இருந்தாலும் ஒரு தனி மனிதன் எப்படி வேணா இருக்கலாம்.
ஓ,
ஆனால் அரசியல் உள்ள வந்துட்டேன்னா நீ நேர்மையாக மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா நீ மக்கள் பிரதிநிதின்னு அங்கெல்லாம் விட்டு வைக்க மாட்டாங்க. இந்தியாவில் எப்படின்னா ஒரு தனி மனிதன் நேர்மையானவராக இருக்கணும், நல்லவராக இருக்கணும். அரசியல் வந்துட்டா நீ என்ன வேணால் பண்ணலாம். அதுதான் வெளிநாட்டு அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
பெரிய வித்தியாசமா இருக்கு. இந்தியாவுல ஆரோக்கியமான அரசியல் வர என்ன சார் பண்ணணும்?
5 வருஷத்துக்கு ஒரு தடவை அரசியலை பற்றி பேசுறது வந்து முக்கியம் இல்லை. அடிப்படையாகவே பள்ளியிலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். இப்போ பொலிட்டிக்கல் ஒரு 12வது படித்தா உங்களுக்கு தான் தெரியணும்லாம் இல்லை. பள்ளி படிப்பிலேயே ஒரு அரசியல்னா என்ன, மக்கள் பிரதிநிதி என்ன பண்ணணும், நம்ம வந்து என்னெல்லாம் கேட்க உரிமை இருக்குது, அவங்க என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குன்னு கல்வியிலேயே கொண்டு வந்துட்டா அவன் வளர்ந்த அப்புறம் கூட நீ இது ஏன் செய்யலைன்னு கேட்பான், இதை கேட்க எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுவான், இதை நீங்கள் செஞ்சாகணுமேன்னு கேட்பான். அதெல்லாம் தெரியாமல் திடீர்னு அரசியல் பேசுனா அது ஏதாவது ஒரு தப்பு தப்பாக பேசிட்டு, இல்லை அவங்கள தப்பு தப்பாக செஞ்சுட்டு அப்படிதான் மாறி மாறி போகும். ஸோ கல்வியிலேயே அரசியல் கொண்டு வந்தால் ஒருவேளை அரசியல் நல்லா இருக்கலாம்.
சார், நான் அரசியல்ல வரத்துக்கு என்ன சார் தகுதி வேணும்?
எப்போ உனக்கு தகுதி வேணும்னு நினச்சிட்டியோ அப்போவே நீ அரசியலுக்கு வர முடியாது.
சார், கட்சி தொடங்கி எத்தனை வருஷத்துக்குள்ள சார் பலன் அடையும்?
உன் கட்சியை கொஞ்சம் வளர விட்டுட்டு ஏதாவது ஒரு கட்சியில் போய் இணைக்கும் போது அப்போ பலன் கிடைக்கும்.
சார், எனக்கு ஒரு டவுட்டு சார்.
சொல்லுங்க.
எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்,
ஆனா அந்த அரசியல் கூட்டம்னா மட்டும் கூட்டம் கூட்டமா கூடுறாங்களே, அது எப்படி சார்?
அதுவும் ஒரு வேலை தாங்க. 500 ரூபாய்க்காக அந்த வேலைக்கு போகிறாங்க.
சார், கட்சி மீட்டிங்ல தொண்டர்கள் தான் போறாங்க. ஆனா அந்த கட்சி தலைவர் பேசும்போதே எந்திரிச்சு போயிடுறாங்களா, அது ஏன்
முதல்ல உங்கள் கட்சி தொண்டரே கிடையாதுங்க. அதே மாதிரி அவங்ககிட்ட என்னன்னு சொல்லி கூட்டு வர்றீங்க, 1 ஹவர் 2 ஹவர் சொல்லி கூட்டு வர்றீங்க, உக்காடுறாங்க. அந்த 2 ஹவர் ஆனவொடனே யார் பேசினா அவங்களுக்கு என்ன இருக்கு, ஏஞ்சி போகிறாங்க.
சார்? election சம்பந்தமா என் போனுக்கு போன் மேல போன் வந்துகிட்டே இருக்கு. அத லாபகரமா எதனா மாத்த முடியுமா?
முடியும் சார். அந்த கட்சி ஆஃபீஸ் போங்க, உங்கள் கட்சி சார்பாக எத்தனை தடவை வந்திருக்கு பாருங்க அப்படின்னு காமிச்சு அது காசு கேளுங்க. இப்படி யார் யாரெல்லாம் போன் வந்திருக்கோ அந்த அந்த கட்சி ஆஃபீஸில் போயிட்டு போய் காசு வாங்கிடுவாங்க.
தருவாங்க சார். election நேரத்துல நிறைய இலவசங்கள் கொடுத்து ஓட்டு கேட்கறாங்களே, இதெல்லாம் மக்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதா?
அது அவங்கவுங்க தனிப்பட்ட கருத்துங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். அவங்க கொடுக்குற சின்ன சின்ன விஷயமா வாங்காதீங்க. இன்வெர்ட்ரு கேளுங்க, ஏசி கேளுங்க, டிவி, பெரிய டிவி கேளுங்க, சொந்த வீடு கேளுங்க, பைக்கு கேளுங்க, கார் கேளுங்க, இதெல்லாம் கொடுத்தா வாங்கிக்கோங்க.
சார், நம்மளாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசினாலும் தொண்டை கட்டிக்குதே, ஆனா வேட்பாளர்கள்லாம் தேர்தல் முடிகிற வரைக்கும் பேசிட்டே இருக்காங்களே, அவங்களாம் கஷ்டமா இருக்காது?
ம் இருக்காது சார். 5 வருஷமா சந்தோஷமா இருக்கிறதுக்கு 5 நாள் கஷ்டப்பட்டா என்ன தான் போச்சு.
ஒரு சில கட்சியில தேர்தல்ல நிக்கிறதுக்கு வேட்பாளர்கிட்ட காசே இல்லை, அவங்க நிக்கிறதுக்கு எதனா வழி இருக்கா?
ஏங்க, அவங்கக்கிட்ட தான் பணம் இல்லை. அந்த கட்சி சார்பாக யாருன்னா கொடுத்து நிற்க வைக்கலாம், அல்லது அந்த கட்சியே நிற்க வைக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு கட்சி தலைவர் வச்சுக்கோங்களேன், என் தொகுதியில் நில்லுங்க அப்படின்ட்டு என்னுடைய தொண்டர்களே வந்து பணம் கட்டுவாங்க. எங்கள் தொகுதியில் நிற்க சொல்லுங்கள், எங்கள் தொகுதியில் நிற்க சொல்லுங்கன்ட்டு. அப்படி ஒருத்தர் கூடவா நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு பணம் கட்டியிருக்க மாட்டாங்க?
யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு.